வணக்கம் மக்களே, எப்போவுமே டார்க் சாக்லேட் ப்ரௌனிவே பார்த்து பழக்கப்பட்ட போன நம்ம இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக ஒயிட் சாக்லேட் யூஸ் பண்ணி ப்ரௌனி பண்ண போகிறோம். இதோட பேரை பிளாண்டின்னு சொல்லுவாங்க. 75 கிராம் ஒயிட் சாக்லேட், 50 கிராம் பட்டர், இதை ரெண்டையும் டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இது கூட ஒரு பிஞ்ச் உப்பு, ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட எலக்ட்ரிக் பீட்டர் இருந்ததுன்னா ஒரு 10 செகண்டுக்கு மட்டும் ஃபாஸ்ட் மோடில் வச்சு இதை பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நாம் பவுடர் பண்ணி வச்சிருக்கிற 75 கிராம் சர்க்கரையை சலிச்சு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ஏற்கனவே மெல்ட் பண்ணி வச்சிருக்கிற பட்டர் சாக்லேட்டை இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். 60 கிராம் மைதாவை சலிச்சு வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக இது கூட சேர்த்து கலந்துக்கலாம். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்கன்னா இந்த மைதாவை 3 பகுதியாக பிரித்து கலந்துக்கோங்க. அப்போ தான் இது நல்லா மிக்ஸ் ஆகும். நம்மளோட பேட்டர் தயாராயாச்சு. 6 இன்ச் ஸ்கொயர் டின்னை க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் இந்த பேட்டரை ஊற்றிடலாம். நிமிஷம் ப்ரீஹீட் பண்ண அவனில் 20லேருந்து 22 நிமிஷத்துக்கு இதை பேக் பண்ணி எடுத்து 1 மணி நேரத்துக்கு ஆற வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சுவையான ஒயிட் சாக்லேட் ப்ரௌனி, அதாவது பிளாண்டி தயார். இப்போ இதை நமக்கு தேவையான மாதிரி பீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, சாக்லேட் எவ்வளோ ஜூஸியாக உள்ளே இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.